அன்பான மாணவர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்று நாங்கள் இலக்கணத்திலே குறிப்பாக வேற்றுமை பகுதியிலிருந்து ஒரு சில வேற்றுமைகளை பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும் 8 வேற்றுமைகள் இருக்கின்றன. இன்று ஒரு சில வேற்றுமைகளை பார்க்கலாம். முதலாவதாக நாங்கள் வேற்றுமையை பார்க்கிறதுக்கு முன்னதாக இந்த வேற்றுமையினுடைய பொதுவான அம்சங்கள் 3 இருக்கு. ஒரு வேற்றுமையை எடுத்துக்கொண்டால் வேற்றுமை உருவு இருக்கும். என்ன இருக்கும்? வேற்றுமை உருபு இருக்கும். இரண்டாவது அந்த வேற்றுமைக்குரிய பொருள் இருக்கும். என்னது? பொருள் இருக்கும். மூன்றாவது அந்த வேற்றுமைக்குரிய சொல்லுருவு இருக்கும். இந்த 3 அம்சங்களும் பொதுவான அம்சங்கள். ஆனா எல்லா வேற்றுமைகளிலும் எல்லாமே இல்லை. ஒரு சில வேற்றுமைகளில உருவில்லை, ஒரு சில வேற்றுமைகளில சொல்லுருவு இல்லை. இவ்வாறு ஒரு சில வேற்றுமைகளில தான் மூன்றுமே இருக்கு. இப்படி பல்வேறுபட்ட வகையில இந்த 8 வேற்றுமைகளும் ஆக்கப்பட்டிருக்கின்றன. அவை பற்றி இன்றைய காணொளியிலே ஒரு சில வேற்றுமைகளை பற்றி பார்க்கலாம். முதலாம் வேற்றுமை. முதலாம் வேற்றுமைக்கு உருபு, பொருள், சொல்லுருபு எதுவுமே கிடையாது. அது எழுவாய் வேற்றுமை என்று அழைக்கப்படும். எழுவாய் வேற்றுமை என்று அழைக்கப்படும். பூ மலர்ந்தது, அம்மா சமைத்தார். பூ அம்மா எழுவாயை குறிக்கும். இவ்வாறு எழுவாய் வேற்றுமை அமையும். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போற வேற்றுமை தான் மிகவும் முக்கியமான ஒரு வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை. அப்ப முதலாம் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை என்று அழைக்கப்படுகின்றது. இரண்டாம் வேற்றுமை செயப்படு பொருள். எல்லாரும் செயற்படு பொருள், செயற்படு பொருள்னு சொல்றீங்க. ஆனா செயற்படு பொருள் அல்ல, செயப்படு, செயப்படு பொருள். ஆகவே இரண்டாம் வேற்றுமை என்ன? செயப்படு பொருள் வேற்றுமை என்று அழைக்கப்படுகின்றது. இந்த செயப்படு பொருள் வேற்றுமை பற்றி பார்க்கலாம். இந்த இரண்டாம் வேற்றுமைக்குரிய உருவு ஐ, ஐ, ஐ என்ன? ஐ தான் இந்த இரண்டாம் வேற்றுமைக்குரிய உருவாக இருக்கு. இதனுடைய பொருளை பார்த்தால், நான் ஏற்கனவே சொன்னால், ஒரு வேற்றுமை எடுத்துக்கொண்டால் உருவிருக்கும், பொருள் இருக்கும், சொல்லுருவிருக்கும். இரண்டாம் வேற்றுமையை பொறுத்தளவில உருவு ஐ, பொருள் 6 வகையான பொருள் இருக்கு. சொல்லுருவு இல்ல, பொருளும் உருவும் இருக்கு. அந்த பொருள் என்னென்னு பார்ப்போம். ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. என்னது? ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. இவ்வாறு 6 வகையான பொருளை கொண்டு விளங்குகிறது இந்த இரண்டாம் வேற்றுமை. இந்த 6 வகையான பொருளோட ஐயண்ட உருவும் சேர்ந்து வர வேணும். எப்படி? ஐயண்ட உருவும் சேர்ந்து வர வேணும். இப்படி வந்தாதான் அது இரண்டாம் வேற்றுமை என்று கருதப்படும்.
நீங்க யோசிக்கலாம், ஐவாறு இடங்களில் எல்லாமே அது வந்தால், அது அப்படியான சொற்கள் வந்தால், வாக்கியங்கள் வந்தால் அது இரண்டாம் வேற்றுமை தான் என்று. அது கிடையாது பிள்ளைகளே. நான் சொன்னேனே, ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை என்று சொல்லப்படுகின்ற 6 பொருளோட ஐயுருவு சேர்ந்து வந்தால்தான் அது இரண்டாம் வேற்றுமைக்குரிய வேற்றுமையாக கருதப்படும். உதாரணம் பார்ப்போம். ஆக்கல், காந்தன் வீட்டை கட்டினான். வீடு கட்டுறது என்பது என்ன? உண்ட ஆக்குறது, செய்கிறது. அதே மாதிரி காந்தன் மரத்தை நட்டான். காந்தன் என்ன செய்தான்? மரத்தை நட்டான். இது என்னது? உண்ட புதிதாக ஆக்குறது. இங்க பாருங்க, காந்தன் மரத்தை, ஐ ஐ என்ற உருவு வந்திருக்கு. ஆகவே அது இரண்டாம் வேற்றுமை. அந்த பொருள் என்ன? புதிதாக ஒன்றை செய்கிறது. காந்தன் வீட்டை கட்டினான், அது புதிதாக ஒன்றை செய்கிறது. ஆகவே ஐ உருவு வந்திருக்கு, அந்த பொருளும் வந்திருக்கு. ஆகவே அது இரண்டாம் வேற்றுமை. ஆக்கல். அடுத்தது அழித்தல். ஆக்கல் பார்த்துட்டோம். அடுத்தது அழித்தல். அழித்தல பாருங்க, நாங்க ஆக்கலுக்கு பார்த்த உதாரணத்தை அப்படியே நான் சொல்றேன் மாத்திர. காந்தன் வீட்டை கட்டினான். அழித்தலுக்கு காந்தன் வீட்டை இடித்தான். காந்தன் வீட்டை இடித்தான். அழித்தல் என்றால் என்ன? ஒன்றை இல்லாம செய்கிறது, ஒன்றை இல்லாமல் செய்கிறது. அப்ப காந்தன் வீட்டை இடித்தான். காந்தன் மரத்தை நட்டான் பார்த்த நாங்கள் ஆக்கலுக்கு காந்தன் மரத்தை வெட்டினார். அப்ப இங்க என்ன? பொருளும் வந்திருக்கு, ஐயண்ட உருவும் வந்திருக்கு. ஆகவே அது என்ன? இரண்டாம் வேற்றுமை. ஆக்கல், அழித்தல், அடைதல். என்ன அடைதல் என்றா சொல்லுங்க பாப்போம். அடைதல், ஒரு இடத்துக்கு போகலாம் அல்லது ஏதாவது ஒன்றை அடைகிறது, அதை நாங்கள் அடைதல் என்று சொல்லுவோம். நான் கொழும்பை அடைந்தேன். நான் என்ன செய்தேன்? கொழும்பை அடைந்தேன். அது என்னது? ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துட்டேன், அது அடைதலை குறிக்கும். நான் விண்ணை அடைந்தேன், அதுவும் அடைதல் தான், ஒரு இடத்துக்கு போய் சேர்றது. விளங்குதா? ஏதாவது ஒரு இடத்தை அல்லது ஏதாவது ஒன்றை நாங்க பெற்றுக்கொண்ட அடைந்தா அது அடைதலுக்கு உதாரணமாக இருக்கு. ஆக்கல், அழித்தல், அடைதல். நீத்தல். நீத்தல் என்றா என்ன? ஒன்றை விட்டு நீங்கிறது. ஒன்றை விட்டு காந்தன் உயிரை விட்டான். உயிர் என்ன? அந்த உடம்புல இருந்து நீங்கி போயிடுச்சு. உடல் உயிர், உடல்ல இருந்து அந்த உயிர் நீங்கி போய்விட்டது. ஆகவே அது என்ன? நீத்தல். விளங்குதா பிள்ளைகள்? இப்ப நாங்க எத்தனை உதாரணம் பார்த்துட்டோம்? ஆக்கல், அழித்தல், அடைதல்.
நீத்தல் நாலாவது பொருளை நிக்கிற நீத்தல். நீத்தலுக்கு என்ன உதாரணங்கள் பார்த்து நாங்கள்? காந்தன் உயிரை விட்டான், காந்தன் காட்டை நீங்கினான், ராமன் காட்டை நீங்கினான், என்ன காட்டை விட்டு சென்றான். இவ்வாறு இந்த பொருளை குறிக்கும். ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல். ஒத்தல். ஒத்தல் என்றா என்ன? ஒத்து போறது. இது போல அது, அதே போல இது. உவமை என்று பார்த்திருப்போம். உவமை அணி அதேதான் ஒத்தல். அவன் புலியை போன்றவன், அவன் தாயை போன்றவன். இப்ப பாருங்க, ஒப்புவமை கூறப்படுகின்றது. இதைத்தான் நாங்க என்ன சொல்லுவோம்? அவன் ராமனை போன்றவன். ஒப்பு, ஒப்பிடு சொல்லப்படும். ஆகவே அது என்ன? ஒத்தல். ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல். அடுத்தது கடைசி உடைமை பொருள். கடைசி என்ன பிள்ளைகள்? உடைமை பொருள். உடைமை என்ன? என்ன? பணத்தை வைத்திருந்தேன், இது என்னுடைய உடைமை. புத்தகத்தை வைத்திருந்தேன், பொன்னை வைத்திருந்தேன். காந்தன் பொன்னை வைத்திருக்கின்றான், அது அவனுடைய உடைமை. காந்தன் புத்தகத்தை ஐ வைத்திருந்தான். அப்ப என்ன? பொருளும் வருகுது, அதே சமயம் உருவும் வருகுது. ஆகவே இது இரண்டாம் வேற்றுமைக்குரிய ஆறு பொருளும் உருவுக்குமான விளக்கம். மீண்டும் ஒரு முறை: ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. இந்த ஆறு வகையான பொருளும் உருவோடு சேர்ந்து வந்தால் அது இரண்டாம் வேற்றுமை.